ஐயோ நேரம் ஆயிட்டே, சீக்கிரம் போகணுமே. நான் இன்னும் ஒன்றும் எடுத்து வைக்கலையே. எதை எடுத்துட்டு போகன்னே தெரியலையே.
என்ன இந்த பொக்கவாயி அவசரமா ஓடி ஓடி துணியை பறக்கிக்கிட்டு இருக்காரு?
சும்மா நாலு துணி அள்ளி போட்டு போவோம். பேண்ட் எல்லாம் போட்டாச்சு, அடுத்து ரெண்டு சட்டை எடுத்து உள்ள போடுவோம். நேரம் ஆயிட்டே, ட்ரெயின் கிளம்பிருமே, சீக்கிரம் போகணும். எப்படியாட்டு ட்ரெயின் பிடிச்சிடணும்.
யோ பொக்கவாயி, என்ன அவசர அவசரமா துணியெல்லாம் அள்ளி பேக்கில் போட்டுக்கிட்டு இருக்கீரு? வீட்டை விட்டு ஓட போறீரா?
நெட்டம்மா, ஒரு முக்கியமான ஆபீஸ் வேலையா 2 நாளைக்கு மெட்ராஸுக்கு போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்துருதேன்.
என்ன சொல்லாம கொள்ளாம திடீர்னு மெட்ராஸ்ல வேலை?
தெரியல நெட்டம்மா, இன்னைக்கு தான் பாஸ் கூப்பிட்டு சொன்னாரு, ஆபீஸ்ல மீட்டிங் இருக்கு, மெட்ராஸுக்கு போகணும், 2 நாளைக்கு போயிட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. 8 மணிக்கு முத்துநகர் வண்டியை பிடிச்சாதான் போக முடியும்.
2 நாளைக்கு மீட்டிங் இருக்கு, அதை முதலே சொல்ல மாட்டாங்களோ? இன்னைக்கு தான் சொல்லுவாங்களோ?
ஆமா நெட்டம்மா, என்ன செய்ய, திடீர்னு போக சொல்லுதாங்க, போக மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு ஃபைல் ஒன்று கொடுத்து விட்டுருக்காங்க, அந்த ஃபைலை கொண்டு போய் ஆபீஸ்ல ஒப்படைக்க சொல்லியிருக்காங்க.
அது எப்படி திடீர்னு சொன்ன உடனே ரயில்ல டிக்கெட் கிடைக்கும்?
டிக்கெட்டுக்கு பாஸ் ஏற்பாடு பண்ணிட்டாரு, யார்கிட்டயோ பேசி கீசி ஒரு டிக்கெட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு.
அப்படியா? எத்தனை நாள் கழிச்சு வருவீங்க?
அதான் சொன்னல நெட்டம்மா, 2 நாள்ல வந்துருவேன்.
ஓஹோ, சரி சரி, போயிட்டு வாங்க.
நெட்டம்மா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்ல, போயிட்டு வரட்டா?
எனக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் தானே ஊருக்கு போக போறீங்க, பிரச்சனை வந்தால் உங்களுக்கு தான் வரும். சரி போயிட்டு வாங்க.
சரி நெட்டம்மா, நான் போயிட்டு 2 நாள்ல வந்துருது. என்ன உடம்ப நல்லா பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு, சித்தியையும் நல்லா பார்த்துக்கோன்னு. நான் போயிட்டு வரேன். நல்ல வேலை, எப்படியோ இவட்ட போய் சொல்லி சமாளிச்சாச்சு.
சாயந்தரம் காப்பி குடிக்கலனாலே மண்டை வலிக்க ஆரம்பிச்சிருது. சுட சுட காப்பி குடிச்சாதான் நல்லா இருக்கு.
சித்தி என்ன செய்வீங்க? காப்பியா குடிக்கீங்க?
இல்லல, சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா எப்படி தெரியுது?
சித்தி விளையாடாதீங்க சித்தி.
நான் ஏல விளையாட போறேன்? நானே மண்டை வலி தாங்க முடியாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரி, நீ எதுக்கு பைய தூக்கிட்டு கிளம்பிட்ட? எங்க போற?
ஒரு முக்கியமான ஆபீஸ் வேலையா மெட்ராஸுக்கு போறேன். 2 நாள் மீட்டிங் வச்சிருக்காங்க, முடிஞ்சோன்னு வந்துருவேன்.
இங்க தானே வேலை பார்க்க? இங்க வேலை பார்த்தீங்கன்னா இங்க தானே மீட்டிங் வைக்கணும். மெட்ராஸ்ல என்னத்துக்கு மீட்டிங் வைக்கானுங்க?
எங்க ஆபீஸுக்கு ஹெட் ஆபீஸ் மெட்ராஸ்ல தான் இருக்கு. மீட்டிங்னா அங்கதான் வைப்பாங்க, வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
சரி, போயிட்டு எப்போ வருவ?
ஏ அப்பா, என் பொண்டாட்டியும் என் சித்தியும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. 2 பேர்கிட்டையும் 2 நாள் கழிச்சு வருவேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா 2 பேரும் எப்போ வருவேன், எத்தனை நாள்ல வருவேன்னு கேட்காங்க. 2 நாளுன்னு சொன்னோம்ல, 2 நாள்ல வந்துருவேன்.
அப்படியால? சரி சரி.
ராமு கிளம்புவோமா?
நெட்டம்மா, என்ன கிளம்புவோமான்னு கேட்க, நான் தானே ஊருக்கு போக போறேன், நீ எதுக்கு பைய தூக்கிட்டு வந்து நிக்க?
நானும் உங்க கூட மெட்ராஸுக்கு வரப்போறேன்.
என்ன நெட்டம்மா இது, நான் என்ன மெட்ராஸை சுத்தி பார்க்கவா போறேன்? மீட்டிங்க்கு தானே போறேன்.
அந்த மீட்டிங் எங்க நடக்கு? சேப்பாக்கம் கிரிக்கெட் கிரவுண்டில் தானே நடக்கு. IPL match பார்க்க தானே போறீரு?
நெட்டம்மா, உனக்கு எப்படி தெரிஞ்சது?
மொச பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியாது? டிவியில் எப்போ பார்த்தாலும் ஐபிஎல் மேட்ச் ஆரம்பிச்சுட்டு ஆரம்பிச்சுட்டு விளம்பரம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆ, நீர் மெட்ராஸுக்கு போகிறேங்கீரு, மீட்டிங்குங்கீரு, உளறுதீரு. உங்கள் மூஞ்ச பார்த்தா எனக்கு தெரியாதோ?
நெட்டம்மா நெட்டம்மா ப்ளீஸ் நெட்டம்மா, போயிட்டு வரேன் நெட்டம்மா, என்னை விட மேட்ச் மட்டும் பார்த்துட்டு வந்துருதே.
அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன். போன வருஷம் எல்லாரையும் கூட்டு போனீர்ல, இந்த வருஷம் என்ன தனியாக ஓட்ட பாக்கீரு?
நெட்டம்மா, போன தடவை எல்லாரையும் கூட்டிட்டு போனேன் சரிதான். ஆனா எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு ரூம்ல தங்க வைக்க, ஹோட்டல்ல சாப்பிட, குயின்ஸ்லாண்டு சுத்தி பார்க்க, அதுக்கு இதுக்குன்னு போனோம்ல, அது ஒரு 50,000 60,000 ஆயிட்டு. ஆபீஸ்ல கடன் வாங்கி தான் செலவழிச்சேன். அதே மாதிரி இந்த வருஷம் ஆயிடக்கூடாதுல்ல, அதனாலதான் நான் மட்டும் தனியா ஓடிடலான்னு பார்த்தேன்.
எல்லாரையும் கூட்டு போக வேண்டாம், என்னைய மட்டும் கூட்டு போங்க.
சொன்ன கேளு நெட்டம்மா, நான் மட்டும் போயிட்டு வந்துருந்தேன். போன மாசமே டிக்கெட் போட்டுட்டேன், ஒரு டிக்கெட்டு தான் போட்டிருக்கேன்.
டிக்கெட்டு போடலைன்னா பரவாயில்ல, நானும் உங்க கூடயே வந்துருதேன். டிடிஆர் வந்து ஃபைன் கேட்பாரு, ஃபைனை மட்டும் கொடுத்துருங்க.
என்ன நெட்டம்மா புரியாம பேசிக்கிட்டு இருக்க, நான் மட்டும் போயிட்டு வாரேனே.
அப்போ ஒன்று செய்யுங்க, ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிருங்க. ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். அங்கே தான் ஏகப்பட்ட பஸ் நிற்குமே, நல்ல ஏசி பஸ்ஸாக பார்த்து மெட்ராஸுக்கு போவோம்.
அடி பாவி, உனக்கு தெரியாம எப்படியாட்டும் மெட்ராஸுக்கு ஓடிரணும்னு பார்த்தா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாளே. ஐயோ நெட்டம்மா, உனக்கு என்னாச்சு?
ஏல என்னாச்சு? திடீர்னு எதுக்கு கீழே படுத்து கிடக்கா?
சித்தி, நெட்டம்மா மயங்கி விழுந்துட்டா போல. நெட்டம்மா எந்திரி, நெட்டம்மா உனக்கு என்னாச்சு, எந்திரியே.
ஏல அவளுக்கு என்னாச்சுல?
நெட்டம்மா விளையாடாத நெட்டம்மா, எனக்கு பயமா இருக்கு, கண்ணை முழிச்சு பாரு.
மவனே, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, என்னாச்சுன்னு தெரியலையே, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயே.
சரி சித்தி, நான் இப்போ உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போறேன். ஐயோ நெட்டம்மாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
வலிக்கே வலிக்கே, மண்டை வலிக்கே, தாங்க முடியலையே.
மருமோளே, ராத்திரி ஆக போகுது, ஒன்றும் சமையல் பண்ணலையா? மண்டைக்கு முட்டு கொடுத்து உட்காந்துக்கிட்டு இருக்கே.
எத்தே, ஒரே மண்டையடியா இருக்குத்தே, இன்னைக்கு சாப்பாடு செய்ய முடியாது போல.
அப்படியாட்டி மண்டை அடிக்காக்கும். சரி, அப்ப நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ பேசாம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, சரியா? நான் போய் சமையல் பண்ணுதேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அத்தை செஞ்சு தரேன்.
எத்தே, சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, செஞ்சு தரீங்களா?
சீ, கருமம் கருமம், பண்ணி புட்டு மசாலாவா? நீ எல்லாம் ஒரு மனுஷியா? மனுஷன் இதெல்லாம் திம்பானா? கன்றாவியா இருக்கு பியாரு, இதெல்லாம் தின்னுக்கிட்டு அலைவியோ?
எத்தே, அது பன்னீர் புட்டு மசாலா இல்லத்தே, பன்னீர் பட்டர் மசாலா.
பன்னீர் கோயில்ல வாங்கி சாமிக்கு தானே ஊத்துவாங்க, அதை வச்சு எப்படி மசாலா கிண்ட முடியும்? அது ஒரு மாதிரி வாசம் அடிக்குமே.
எத்தே, பன்னீர்னு கடையில போய் கேட்டீங்கன்னா ஒரு பாக்கெட்ல தருவாங்க, வெள்ளை கலர்ல இருக்கும். அதை வெட்டி வெட்டி போட்டு குழம்பு வைங்க, நல்லா சூப்பரா இருக்கும். கொஞ்சம் வெண்ணெயை போட்டு நல்ல பன்னீரை போட்டு தக்காளி வெங்காயத்தில் அரைச்சு ஊத்தி வைக்கணும். அதுக்கு பேரு தான் பன்னீர் பட்டர் மசாலா.
கடைக்கு போகணுமா? கடைக்கெல்லாம் போக முடியாது, எனக்கே கால் வலிக்கி. நான் அதனால தான் உன்னைய சமையல் பண்ணுவியான்னு கேட்க வந்தேன். நீ என்னடானா மண்டை அடிக்கீங்க. சரி ஐயோ பாவமே செஞ்சு கொடுப்போமேன்னு பார்த்தா நீ அதை செய் இதை செய்யின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. வீட்டில இருந்தே செய்யற மாதிரி ஏதாட்டும் ஒன்று சொல்லு.
அப்படியா? அப்ப வீட்டுல நிறைய பால் இருக்குல்ல, வீட்லயே பன்னீர் செஞ்சிடலாம்ல, பாலை வச்சு செய்யணும்.
அப்படியாட்டி பாலை வச்சா செய்யணும்? சாப்பிட்டா கறி குழம்பு மாதிரி இருக்கும்னு பாலை வச்சு செய்ய சொல்லுதே.
ஏத்தே அது நல்லா இருக்கும் தே, எனக்கு பிடிக்கும். பாலை திரிய வச்சு செய்யணும்.
பாலை திரிய வச்சு செஞ்சா பன்னீர் வந்துருமா?
ஆமாத்தே, செஞ்சுட்டு கூப்பிடுங்க சரியா? நான் கொஞ்ச நேரம் இங்கனே உட்காந்துக்கிடுதே. எப்பா மண்டை வலிக்குப்பா.
சரி டி, செஞ்சுட்டு வந்து கூப்பிடுதேன்.
சை, மனுஷனுக்கு இந்த தலைவலி மட்டும் வந்துடவே கூடாதுப்பா. என்ன வலி வலிக்கு? வயித்த வலி வரும்போது இதையே தான் சொல்லுவோம். மனுஷனுக்கு வயித்த வலி மட்டும் வந்துடக்கூடாதுப்பா, மற்ற எந்த வலி வந்தாலும் தாங்கிக்கிடலாம்னு சொல்லுவோம். ஆனால் பல்லு வலி வந்துட்டுன்னா அவ்வளோதான். ஐயையோ பல்லு வலி மட்டும் யாருக்கும் வந்துடக்கூடாது, என்ன வலி வலிக்கு, கடவுளே இந்த பல்லு வலி யாருக்கும் கொடுத்துறாதேன்னு சொல்லுவோம். இப்படித்தான் எல்லா வலிக்கும் சொல்லிக்கிட்டு கிடக்கும். ஆக மொத்தத்தில் எல்லா வலியும் பெரிய வலி தான் நம்மளுக்கு. டாக்டர் சார், அந்த 3 நம்பர் பேஷண்ட்டுக்கு என்ன மாத்திரை கொடுக்கணும்?
அந்த வெள்ளை டப்பால இருக்கும்ல, பச்சை கலர் மாத்திரையும் வெள்ளை கலர் மாத்திரையும், அதை எடுத்து கொடுங்க.
சார், அதே மாத்திரையை தானே 5 நம்பர் பேஷண்ட்டுக்கு கொடுக்க சொன்னீங்க.
ஓ, அவருக்கு கொடுக்க சொல்லிட்டேனோ? சரி, அப்படின்னா ஒரு டப்பால ரோஸ் கலர் மாத்திரை இருக்கும்ல, அதை எடுத்துட்டு போய் கொடுங்க.
ஆ சரி சார், எடுத்து கொடுக்கேன்.
டாக்டர் டாக்டர், என் பொண்டாட்டியை காப்பாத்துங்க டாக்டர்.
வாங்க வாங்க, உட்காருங்க. காபி டிஃபன் ஏதாவது சாப்பிடுதீங்களா?
டாக்டர் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என் பொண்டாட்டியை முதல்ல காப்பாத்துங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு மயக்கம் போட்டு விழுந்தாங்க?
அது தெரியாம தானே தூக்கிட்டு ஓடி வந்தேன். நீங்க தானே டாக்டரு, கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
ஆமா ஆமா, நான் தான் டாக்டரு. சரி, அந்த பெட்டில் படுக்க வைங்க, நான் என்னன்னு பார்க்கேன்.
ஆ சரி டாக்டர், படுக்க வைக்கேன். டாக்டர், என் ஒய்ஃபுக்கு என்னாச்சு? அவளுக்கு ஒன்றும் இல்லை இல்ல, நல்லா இருக்கால்ல?
இருங்க இருங்க, எதுக்கு அவசரப்படுதீங்க? பார்த்து சொல்லுதேன்.
கடவுளே, என் நெட்டமாக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவ நல்லா இருக்கணும். நீங்க தான் அவளை எப்படியாட்டும் நல்லபடியா எனக்கு திருப்பி தரணும். டாக்டர் என்ன செக் பண்ணலையா? போய் பண்ணுங்க டாக்டர், அதுக்குள்ள வந்துட்டீங்க, போய் செக் பண்ணிட்டு வாங்க.
செக் பண்ணியாச்சுப்பா.
நீங்க செக் பண்ணிட்டீங்கன்னா எதுக்கு இன்னும் நெட்டமா மயக்கத்துல இருக்கா? எப்ப எந்திப்பா?
இருங்க இருங்க, என்னைய பேச விடுங்க, அவங்களுக்கு என்னன்னு சொல்லிடுறேன்.
என்னாச்சு டாக்டர்? என் நெட்டமாக்கு எதுவும் பெரிய வியாதி இருக்கா? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், எப்படியாவது அவளை காப்பாத்திருங்க.
என்ன இந்த வார்த்தையை மட்டும் இந்த ஆள்கிட்ட சொல்லாதீங்க, பிறகு நீங்க குடும்பத்தோட நடுத்தருவுல தான் நிக்கணும்.
டாக்டர் ஏன் மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
சார், நீங்க ரொம்ப கவலைப்படுதீங்களே, இவங்க மேல உங்களுக்கு ரொம்ப பாசமோ? அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மயக்கம் போட்டு பொத்துன்னு கீழே உளுந்து கிடக்கா, ஒரு பிரச்சனை இல்லைங்கிரு.
பிரச்சனை இருந்தாதான் மயக்கம் போட்டு உழணும்னு கிடையாது. மாசமா இருந்தா கூட மயக்கம் போட்டு உழுவாங்க.
டாக்டர் உண்மையாவா சொல்லுதீங்க? நெட்டமா மாசமா இருக்காளா?
ஆமா, நீங்க சீக்கிரமா அப்பாவாக போறீங்க, வாழ்த்துக்கள்.
டாக்டர், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆக போகுது. ஆனா இன்னும் குழந்தை இல்லையேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு இந்த விஷயத்தை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு டாக்டர். என்ன செய்யன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கி. கையும் ஓடல, காலும் ஓடல.
அப்படியா? சரி சரி, நீங்க சந்தோஷமா இருக்கிறது சரிதான். ஃபீஸ் கொடுக்காம போயிடாதீங்க.
டாக்டர், குறுக்க நிக்காதீங்க. நெட்டமா எந்திரிச்சிட்டா, நான் அவட்ட போய் பேசணும், தள்ளிக்கோங்க.
ஏம்மா, பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீ அந்த கண்ணாடிக்காரன்ட்ட சொன்னியோ, இந்த ஆள்கிட்டலாம் இந்த மாதிரி எதுவும் சொல்லாதீங்க, உங்களை நடுத்தருவில் விட்டுருவாருன்னு?
என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்க? என்னை பத்தி நீங்க இப்படி எல்லாம் பேசலாமா? ஆ, நான் அப்படி எல்லாம் செய்வேனா? ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க.
அதானே பார்த்தேன், நீ ஏதோ சொன்ன மாதிரி எனக்கு காதுல உளுந்த மாதிரி தோணுச்சு, அதான் சொல்லிட்டியோன்னு நினைச்சு கேட்டேன். சாரிம்மா, மன்னிச்சிரு. யோ பொக்கவாயி, ஐபிஎல் மேட்ச் பார்க்க தானே கிளம்பிக்கிட்டு இருந்தோம். எதுக்கு என்னைய கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில போட்டிருக்கீரு?
நெட்டம்மா, நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அப்ப நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்ட. அதனாலதான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி வந்தேன்.
நான் மயக்கம் போட்டு உளுந்தேன் சரி, உங்களுக்கு எதுக்கு வாயெல்லாம் பல்லா இருக்கு? எதுக்கு இவ்வளவு சந்தோஷம்? நான் 2 மாசத்துல சாவ போறேன் டாக்டர் சொல்லிட்டாரோ?
அப்படியெல்லாம் பேசாத நெட்டம்மா, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமான விஷயமா? என்ன விஷயம்? இந்த டாக்டரும் இந்த நர்ஸும் சேர்ந்து நம்ம கூட ஐபிஎல் மேட்ச் பார்க்க மெட்ராஸுக்கு வர போறாங்களா?
அதெல்லாம் இல்ல நெட்டம்மா, நான் சொல்றத பொறுமையா கேளு. நெட்டம்மா, நீ அம்மாவாக போற, நான் அப்பாவாக போறேன்.
என்ன சொல்லுதீரு? ஒன்னும் புரியல.
நெட்டம்மா, நீ மாசமா இருக்க, அதனாலதான் மயக்கம் போட்டு விழுந்திருக்க. இப்பதான் டாக்டர் சொன்னாரு.
யோ பொக்கவாயி, உண்மையாவா சொல்லுதீரு?
ஆமா நெட்டம்மா, நான் என்ன உன்கிட்ட பொய்யா சொல்ல போறேன்? வேணா டாக்டர்கிட்ட கேளு.
அப்பனா இந்த விஷயத்தை எல்லார்ட்டையும் சொல்லணுமே. அத்தைகிட்ட சொல்லணும், எங்க அம்மா அப்பாட்ட சொல்லணும், லட்சுமி அக்கா, மாலாக்கா, இளிச்சக்கா, அத்தை பாட்டி எல்லார்ட்டையும் சொல்லணுமே.
எல்லார்ட்டையும் சொல்லுவோம் நெட்டம்மா. முதல்ல நம்ம வீட்டுக்கு போவோம். பார்த்து பார்த்து மெதுவா இறங்கு. இனிமே நீ எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும். சின்ன பிள்ளை மாதிரி ஓடிக்கிட்டு அலையக்கூடாது, சரியா? டாக்டர், நெட்டம்மாக்கு என்னெல்லாம் சாப்பிட கொடுக்கலாம், எதெல்லாம் கொடுக்க கூடாது, அந்த லிஸ்ட் எல்லாம் தாங்களேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா காய்கறிகளும் எல்லா பழங்களும் சாப்பிட்டுட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம். மாதம் மாதம் ஒரு தடவை செக்கப்புக்கு வந்துருங்க. நான் கொஞ்சம் மாத்திரைலாம் எழுதி தரேன், அதெல்லாம் தவறாமல் தினம் கொடுத்துருங்க. அப்போதான் வாந்தி மயக்கம்லாம் வராமல் இருக்கும்.
ஆ சரி டாக்டர், நீங்க சொன்ன மாதிரியே கேட்க. இந்த மாசமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஸ்கேன் எடுப்பாங்கல்ல, குழந்தை வயிற்றுக்குள்ள எப்படி இருக்குன்னு, அதே மாதிரி எடுத்து காட்டுங்களேன்.
எதுக்கு அவசரப்படுதீங்க? 2 மாசம் தானே ஆயிருக்கு. இப்போ ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் ஒன்றும் தெரியாது. 4வது மாதம் ஸ்கேன் எடுப்போம் பார்த்தீங்களா, அப்போ காட்டுதேன். அதுக்கு பிறகு 7வது மாதம் 9வது மாதம் தான் எடுக்கணும். சும்மா சும்மா ஸ்கேன்லாம் எடுக்கக்கூடாது.
சரி டாக்டர், சீக்கிரம் மருந்து சீட்டு எழுதி தாங்க, நான் வீட்டுக்கு போய் நெட்டமாக்கு கொடுக்கணும்.
இந்தாங்க சார், இதில் இருக்கிற மருந்தெல்லாம் வாங்கி கொடுங்க, எல்லாம் சரியாயிரும்.
ஆட்டோ டாக்டர், போயிட்டு வரோன்னே.
இன்னும் பேமெண்ட் வரலையே.
ஆஸ்பத்திரி நம்பர் இந்த சீட்ல இருக்குல்ல, அதை பார்த்து கூகுள் பேல அனுப்பி விடுதேன்.
மறக்காம அனுப்பி விட்டுருங்க. நீங்க உங்க சந்தோஷத்துல மறந்துட போறீங்க.
அனுப்பி விட்டுருந்தேன் சார். கையில காசு எதுவும் கொண்டு வரல, ஃபோனும் கொண்டு வரல. வேகமா இவளை தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். நான் போய் அனுப்பி விடுதேன், சரியா? நெட்டம்மா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சந்தோஷத்தை வார்த்தையால சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன். நான் அப்பாவாக போறேன்.
அப்பனா நீங்க எனக்கு ட்ரீட் வைக்கணும்.
ட்ரீட்டு தானே நெட்டம்மா, வச்சிருவோம்.
மண்டை வலி தாங்க முடியலையே, நான் என்ன செய்வேன்? எதுக்கு இப்படி தலையை வலிச்சு தொலைக்கி? இதுவே எங்க அம்மா வீட்டில் இருந்திருந்தேன்னா தலை வலிக்கின்னு சொன்னா போதும், உடனே தைலத்தை தூக்கிட்டு ஓடி வருவாங்க. எங்க அம்மா தேய்ச்சி விடுவாங்க, இல்லைன்னா என் தங்கச்சி, இல்லைன்னா எங்க அப்பா, ஆளாளுக்கு மாத்தி மாத்தி தலையில தேய்ச்சி அமுக்கி விடுவாங்க. இந்த வீட்டில் அப்படியா? இங்க யார் எனக்கு என்ன செய்வா? கல்யாணம் ஆயிட்டனாலே அவ்வளோதான். அதுக்கு முன்னால எவ்வளோ சந்தோஷமா இருக்கணுமோ இருந்துக்கிடணும். அதுக்கு பிறகு நம்ம பிரச்சனையை நம்மளே தான் பார்த்துக்கிடணும். நம்மளுக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்க. வீட்டு ஆட்களும் சரி, மற்றவங்களும் சரி, அவங்களுக்கு ஏதாவதுன்னா நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, தலை வலிக்கு, கை வலிக்கு, கால் வலிக்குன்னு. நம்ம எல்லாம் பார்க்கணும். ஆனால் நம்மளுக்கு ஏதாவதுன்னா யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க.
மருமோளே, இங்கேயா இருக்க? நீ வெளியே இருக்கேன்னு நான் வெளியே போய் தேடிக்கிட்டு இருக்கேன்.
எத்தே, ரொம்ப தலைவலியா இருந்துச்சு, அதான் இங்கே வந்து படுத்துட்டேன்.
நான் வேணா தைலம் போட்டு தேய்ச்சி விடவா?
பரவாயில்லத்தே, இருக்கட்டும். நீங்க கேட்டதே எனக்கு சந்தோஷம்.
சரி, நீ சொன்ன மாதிரியே பன்னீர் செஞ்சு பார்த்தேன், வரமடைக்கே.
வரமாடைக்கா? கரெக்டா வரும்னு யூடியூப்ல டிவில எல்லாம் சொன்னாங்களே.
வரமடைக்கு மருமோளே, அப்படியே கிடக்கு. நீ வந்து ஒரு எட்டு பாரேன்.
சரி தே, இந்த வந்து பாக்கேன்.
நீ வந்து பார்த்துட்டு மட்டும் வந்து படுத்துக்கோ, பிறகு எல்லாத்தையும் அத்தை செஞ்சு முடிச்சிருந்தேன்.
ஆ சரி தே, வாங்க வந்து பாக்கேன்.
நீ சொன்ன மாதிரியே தானே செஞ்சேன், ஆனா வரமடைக்கே. எதுவும் தப்பா சொல்லிட்டியோ?
என்னத்தை செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. சரி போய் பாப்போம்.
பாரு மருமோளே, நீ சொன்ன மாதிரியே பாலை தெரிய வச்சேன், ஆனா பன்னீர் வரமாட்டேக்கே.
எத்தே, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? பால்ல என்னது என்னமோ உள்ள கிடக்கு.
நீ தானே மருமோளே சொன்ன பாலை தெரிய வச்சு செய்யணும்னு, அதான் பாலில் தெரிய போட்டேன். ஒன்று காணாதுன்னு 4 கட்டு தெரிய போட்டிருக்கேன், அப்பவும் வரமாட்டேக்கே.
பாலை தெரிய வைக்கிறதுன்னு என்னதுன்னு தெரியாதா? பால் கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டீங்கன்னா பால் திரிஞ்சு போகுது. இது கூட தெரியலையா? அவ அவ ராக்கெட்ல ஏறி விண்வெளிக்கு போய்கிட்டு இருக்கா, உங்களுக்கு ஒரு பாலை தெரிய வைக்க தெரியல.
பாலை தரைய வைக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஒழுங்கா செஞ்சிருப்பேன். நீ தானே பாலை தெரிய வை பாலை தெரிய வைன்னு, அதுக்கு தான் தெரிய கொண்டு வச்சேன்.
ஏ அப்பா, நான் தான் தப்பா சொல்லிட்டேனா? உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் செய்ய?
நீ ஒழுங்கா சொல்லாம விட்டுட்டு என்னைய சொல்லாத மருமோளே.
ஏற்கனவே தலைவலி தாங்க முடியல, இதுல நீங்க வேற பாடா படுத்தாதீங்க. சப்பாத்தி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், போய் ரெண்டு இட்லியை சுடுங்க.
யார் மருமோளே ஃபோன் அடிக்கா?
நெட்டச்சி தான் ஃபோன் அடிக்கா, இருங்க என்னன்னு கேட்கேன்.
ஹலோ நெட்டச்சி, என்ன திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்க? என்ன விஷயம்?
மாலாக்கா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எல்லாரும் வந்துருங்க.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்? ஃபோன்லேயே சொல்ல வேண்டியதானே?
மாலாக்கா, ஃபோன்ல எல்லாம் சொல்ல முடியாது. எல்லாரும் நம்ம ஊர்ல புதுசாக கட்டியிருக்கிற ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே வந்துருங்க. அத்தை பாட்டியும் கூட்டிட்டு வந்துருங்க.
ஏட்டி, ஹோட்டலுக்கு கூப்பிடுதே, சாப்பாடு வாங்கி தருவியா?
அதுக்கு தானே கூப்பிடுதேன். சீக்கிரம் வாங்க.
அப்பனா சரி, இந்த கிளம்பிட்டோம்.
சீக்கிரம் வந்துருங்க மாலாக்கா, நான் ஃபோனை வைக்க என்ன?
என்ன டீ, ஹோட்டலு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்த, என்னவா?
என்னன்னு தெரியலத்தே, முக்கியமான விஷயம் பேசணும், எல்லாரும் புதுசா கட்டியிருக்கிற ஹோட்டலுக்கு வாங்கன்னு சொல்லுதா. சரி போவோம்.
ஹோட்டலுக்கு என்னத்துக்கு டீ?
அதான் தெரியலங்கல்ல, போய் பார்த்தா தானே தெரியும். எல்லாரையும் வர சொல்லியிருக்கா, நம்மளும் போவோம்.
எதுக்குன்னு தெரியலையே. சரி வா, போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம்.
பாத்தீங்களா, நீங்க எனக்கு பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு தரல, நான் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவேனே.
உனக்கு பன்னீர் எப்படி செய்யணும்னு சொல்ல தெரியலன்னு சொல்லு. நீ ஒழுங்கா சொல்லியிருந்தீன்னா நான் ஒழுங்கா செஞ்சிருப்பேன்.
ஆட போங்கத்தே, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நானா கொண்டு பாலுக்குள்ள தெரிய போடுங்கன்னு சொன்னேன்.
சரி சரி வா, அந்த பன்னீர் பட்டர் மசாலா ஹோட்டல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துருவோம்.